மேடையில் அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய மக்களை கதாபாத்திரங்களை என் கதையை திரையில் உயிரோட்டமாய் உருவாக்கி காட்டிய கலைஞர்களுக்கும் மற்றும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் படத்தின் தயாரிப்பாளர் சுரேஷ் நந்தா அவர்களுக்கும் இணை தயாரிப்பாளர் அண்ணன் மிள்ளைத்துறை அவர்களுக்கும் அருண்குமார் அவர்களுக்கும் சுரேஷ்குமார் அவர்களுக்கும் சாய் அவர்களுக்கும் என்னுடைய குழுவினருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன் நீராய் மக்கள் வந்து இது நான் பார்த்த வாழ்க்கை தான் எங்கள் கிராமத்தில் இருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்க ஒரு கிராமம் தீயத்தூர் அங்கே வானம் பார்த்த பூமி ஆனால் வருஷ வருஷம் மழை பெஞ்சிடும் அந்த மண்ணில் நான் பார்த்த மனுஷங்களுடைய வாழ்க்கை தான் வீராய் மக்கள் அவங்களுடைய கோபம் அவங்களுடைய பாசம் அவங்களுடைய அன்பு அவங்களுடைய அழுகை இதுதான் நான் வீராய் மக்களாக வந்திருக்கு அழகின்ற சொல்லுக்கு அமுதான்னு ஒரு படம் பண்ணேன் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நல்ல ரிவ்யூஸ் கிடச்சிது எனக்கு அந்த படத்தில் பத்திரிகைகள் எல்லாருமே அந்த படத்தை பிரமாதமாக எழுதியிருந்தாங்க ஆனால் கமர்ஷியல் ஹிட் கிடைக்கல எனக்கு ஒருத்தர் படம் பண்ணிட்டு பண்ணாம எவ்வளோ நான் கஷ்டப்படலாம் படம் பண்ணிவிட்டு கஷ்டப்படுறது வந்து ரொம்ப கடினமான ஒரு வழி அதை கடந்து நான் வந்துடணும்னு தீவிரமாக நான் எழுதுனக்கா தான் வீராய் மக்கள் இது முழுக்க முழுக்க மண் சார்ந்த வாழ்வியலை சொல்கிற ஒரு படமாக வந்திருக்கு எப்பவுமே எல்லாத்துக்குமே கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம் சென்டிமெண்ட்டு அந்த சென்டிமெண்ட் வந்து எல்லாத்துக்குமே ஒரே தான் அது கிராமம் நகரம் எங்கே இருந்தாலும் அந்த சென்டிமெண்ட்டை கரெக்டாக சொன்ன இயக்குநர்கள் மிகப்பெரிய லெவலில் ஜெயிச்சிருக்காங்க நான் பார்த்த படங்கள் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கு கிழக்கு வருஷம் பதினாறு கேளடி கண்மணி ராசாவின் மனசில் கிழக்கு வாசல் அப்படின்னு தொண்ணூறுகளில் நான் பார்த்த படங்கள் தான் என்னை சினிமாவுக்கு நோக்கி என்னையை தழிச்சு இளையராஜா அவர்களுடைய இசையும் எனக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் கொடுத்து சினிமாவில் நான் வர்றதுக்கு அந்த தேடுதலோட சினிமாக்குள்ளே வந்து வாய்ப்புகள் தேடி அலையும் போது என்னை முதன் முதலாக அசிஸ்டன் அசிஸ்டன்டேக்டராக சேர்த்துக்கிட்ட ரவிமரியா சார் இங்கே வந்திருக்காரு அவருக்கு என்னுடைய நன்றி சூப்பர் குட் தான் நான் முதன் முதலாக அசிஸ்டன் டேக்டராக ஒர்க் பண்ணேன் அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமாக நிறைவு கொடுத்துச்சு அதுக்கு பிறகு ஒவ்வொரு கட்டத்திலையும் என்னை நகர்த்தி கொண்டு போன என்னோட நண்பர்கள் என்னுடைய நெருக்கமான நண்பர் இயக்குனர் லெனின் பாரதி சார் வந்திருக்காரு அவருக்கு இன்னும் நன்றி கோகுல் சார் கோகுல் சார் கூட நாங்கள் நிறையா டிராவல் ஆயிருக்கேன் நாங்கள் சக்தியும் வந்து நான் ஒர்க் பண்ணோம் நான் கோகுல் சார் திரு சார் எல்லாமே ஒர்க் பண்ணோம் ஸோ அங் வந்து கோகுல் சார் என்னுடைய கதைகள் மேலேயும் என் மேலேயும் மிகப்பெரிய நம்பிக்கையாக வச்சுருந்தார் எனக்கு எப்பவுமே நல்ல ஒரு கைடாக கைட் பண்ணிகிட்டே இருப்பார் சுசீந்திரன் சார் இந்த ஸ்டேஜில் இல்லை அவர் எனக்கு முக்கியமான ஒரு சினிமாவில் இருந்தார் அவருடைய ஆதரவால் காதல் செய்யவும் பாண்டிய நாடும் எனக்கு பெரிய சினிமாவில் ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு ஒரு பெரிய ஒரு உந்துதலாக இருந்தது அந்த ரெண்டு படத்தில் நான் அவர் கூட இருந்தேன் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா வேளாராமது சார் வீராய் மக்கள் கதையை எழுதிட்டு நான் தயாரிப்பாளர் சுரேஷனந்தா அவர்கிட்ட நான் சொல்லும்போது அவர்கிட்ட நான் சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா இந்த கதையில் சார் இல்லாமல் இந்த படத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணவே போக முடியாது அதுக்கு நீங்கள் எந்த ஆர்டிஸ்ட் நீங்கள் கொடுத்தாலும் ஒத்துக்க மாட்டேன் ஏன்னா அந்த உடல் மொழியை அந்த மண்ணுடைய அந்த அந்த பாடி லாங்குவேஜை அவர் அவர்கிட்ட தான் பார்த்துருக்கேன் சினிமாவில் சமீப கால படங்கள்லலாம் மத யானை கூட்டம் கிடாரி ரெண்டு ரெண்டு படம் போதும் அவர் சிறந்த நடிகர்னு எல்லாத்துக்கும் சொல்கிறதுக்கு அப்படி ஒரு அப்படி ஒரு எக்ஸ்ப்ரெஷன்ஸ் அந்த இதில் இருக்கும் அந்த ரெண்டு படமும் எனக்கு பயங்கரமாக பெரிய இதாகிடுச்சு எமோஷ்னலாக கோபமான வேளாசாரை அப்படியே சாந்தமான அன்பான ஒரு பாசமான மனுஷனாக நான் காட்டணும் நான் எழு நான் எழுதி மருதமுத்துங்க முத்துங்க இந்த கேரக்டர் அவர் பிரமல பிரமாதமாக ஸ்க்ரீனில் கொண்டு வந்து சேர்த்துட்டார் அது வந்து மிகப்பெரிய இந்த படத்துக்கு ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருக்கு அப்புறம் தீபாக்கா அவங்கள பற்றி சொல்லணும்னா கிராமங்களில் வந்து அண்ணன் உள்ள பிரச்சனை உறவு சிக்கல்கள்னால் அதில் ஃபஸ்ட்டு பாதிக்கப்படுறது தங்கச்சி தான் ஏன்னா ஒரு அண்ணன்கிட்ட பேசுனா இன்னொரு அண்ணன் கோச்சிப்பார் இன்னொரு தம்பி கோச்சிப்பான் அப்படி உடஞ்சி கிடக்கும்போது அந்த அத்தைகளுடைய பெயிண்ட் இருக்கில்ல அதை நான் கண்மட்டி பார்த்துருக்கேன் நம்ம ஊருக்குள்ளே போனாலே எங்கள் அத்தை என்னை பார்த்து அழுதுகிட்டே போவாங்க எங்கள் குடும்பத்தில் அவங்க கொஞ்ச நாள் பேசலை எதுக்கு அழுகிறாங்கன்னே தெரியாது ஏன்னா அண்ணன் பையனை அவங்க பிள்ளைய தான் அவங்க பார்ப்பாங்க அப்படி ஒரு அத்தையை ஸ்க்ரீனில் கொண்டு வரணும்னா நான் தீபாக்கை கேட்டுறனா வடிவு கேட்டுறேன்னா எழுதுனேன் அதை பிரமாதமாக அந்த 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 கலாச்சாரத்தோட அந்த மண் மண்மனம் மனமான மாணாத அவங்க ரொம்ப அழகாக கொண்டு வந்துருந்தாங்க அப்புறம் மாரியம் சார் அவர் வந்து இந்த இந்த ஸ்டேஜில் இருக்க வேண்டிய இருக்கணும் ரொம்ப ஆசைப்பட்டோம் அவருடைய இழப்பு ரொம்ப ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாக ஆயிடுச்சு இந்த கதைக்கு அவர் கொடுத்த ஒத்துழைப்பு மறக்க முடியாது ஒரு குடும்பமாக எல்லாருமே இந்த படத்தில் கோஆடினேட் பண்ணி தான் அந்த படத்தை நாங்கள் பண்ணோம் சிந்தியா மேம் அவங்க ஒரு நெகட்டிவ் ஷேடோ கேரக்டர் அங்கம்மான ஒரு கேரக்டர் அதை வந்து அது கிராமத்திலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சண்டை ஒரு ஒரு ஆரம்பிச்சாங்கன்னா யாரோ ஒரு ஆடு மேஞ்சதுக்கு ஒரு கோழி மேஞ்சதுக்கு ஒரு ஏதோ ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்துருப்போம் அதை வந்து அவங்க பேச ஆரம்பித்தாங்கன்னா தண்ணி தூக்கம் போகும்போது பேசுவாங்க புல்லு கடத்தூட்டு போகும்போது பேசுவாங்க ஆடு வெட்டிட்டு போகும்போது பேசுவாங்க முதல் நாள் தான் சண்டை முடிஞ்சு நம்ம விட்டோம்னா அது ரெண்டாவது நாள் ஆரம்பித்துவாங்க ஒரு சண்டை ஒரு வாரம் ஒரு மாதம் வரைக்கும் போயிட்டே இருக்கும் அவங்க திட்டிகிட்டே இருப்பாங்க இதெல்லாம் நம்ம நிறைய கிராமங்களை பார்த்துருக்கோம் ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரை நான் வந்து ஸ்க்ரீனில் கொண்டு வரணும்னு நான் நினச்சேன் அதே அந்த அந்த நெ அந்த நெகட்டிவ் ஷேடோ கேரக்டரு எமோஷ்னலாக ஒரு ஆலத்தில் பாசிட்டிவாக மாறுற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா அது சடன் நடந்துடும் அதை வந்து ரொம்ப அழகாக சிந்தியா மேம் பண்ணியிருக்காங்க ரமா மேம் வந்து இதில் வேளா சாரு அந்த அந்த குடும்பத்தில் மூத்த மருமகலாக பண்ணியிருக்காங்க சாரோடைய ஒய்ஃபாக நடிச்சிருக்காங்க எல்லா குடும்பங்கள்லேயுமே பார்த்திங்கன்னா அம்மா தான் வந்து தியாகத்தோட மொத்த உருவமாக இருப்பாங்க எல்லாத்தையும் கூட்டு குடும்ப வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் இருப்பாங்க எங்கள் அம்மா அப்படி இருந்திருக்காங்க ஒரு நேரத்தில் சாப்பாடு வடித்தாங்கன்னா இருபது பேர் சாப்பாடு போடணும் கொழுந்தேன் கொழுந்த மயங்க நாத்தனார் மயங்க அப்படி இன்னொரு கொழுந்தேன் இப்படி எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் சரிசமாக நினைக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா அவங்களுக்குள்ள சின்ன சின்ன விஷயங்கள் முரண்பாடுகள் இருந்தாலும் அதையெல்லாம் அப்படியே வந்து அப்பா சித்தப்பா எல்லாம் கோபமாக இருந்தால் கூட அவங்க எல்லாத்தையும் அதை பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி அந்த குடும்பம் உடையாம போயே கொண்டு போகிறது அம்மாக்கள் தான் அம்மாக்கோட தியாகத்தில் தியாகத்தில் தான் இன்னும் நிறைய கூட்டு குடும்பம் இங்கே இருக்காங்க ஸோ அப்படி ஒரு கேரக்டரை ரம்மா மேம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு என்னுடைய நன்றி அப்புறம் இணை தயாரிப்பாளர் இளத்தரண்ணை பற்றி சொல்லணும் அவர் வந்து இந்த படம் கதை எழுதின பிறகு ஆ பாண்டிகா சார் ஆ இந்த கதையை எழுதின பிறகு நான் விலத்தரனை போய் பார்த்தபோது ஃபஸ்ட்டு இந்த படத்தில் அவர் தயாரிப்பாளர் இணை தயாரிப்பாளர் வர்றதுக்கான விஷயங்கள் இல்லை ஸோ அப்புறம் வந்து இந்த படத்தோட பாடல்களை கேட்டார் கதையை கேட்டார் கேட்டவுடனே இந்த படத்துக்கு நானும் ஒரு சப்போர்ட் பண்ணுறேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு அவர் பட்ட உழைப்பை வந்து நான் சாதாரணமாக சொல்ல முடியாது தூரம் எங்களை எல்லாத்தையும் அரவணைச்சு ஒரு ப்ரொடியூசர் மாதிரி அவர் நடந்துக்கல ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் மாதிரி ஒரு எல்லா விஷயத்துலையுமே அவர் வந்து காலையில் இருந்து சாயங்காலம் வரைக்கும் படத்துக்கான விஷயத்தை மட்டுமே எஃபெக்டிவாக செஞ்ச ஒரு அண்ணன் அவருக்கு என்னுடைய நன்றி சுரேஷ் நந்தா என்னுடைய தயாரிப்பாளர் அவர் வந்து நானும் அவரும் ஒரு ஷூட்டிங்கெலாம் மீட் பண்ணோம் அதுக்கு பிறகு அவர்கிட்ட வந்து இந்த கதையை சொன்னேன் கதையை நாள்லேருந்து இந்த கதையை நம்ம பண்ணணும்னு சொல்லி ஒரு மூணு வருஷம் அந்த கதைக்கான ட்ராவலில் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம் அதுக்கு பிறகு ஒரு நாள் சார் இதை ஆரம்பிச்சிடலாம் அடுத்த சொல்லியில் எப்படி வருடம் எங்களுக்கு தெரியல நம்பிக்கை மட்டும்தான் இருந்துச்சு இந்த படம் கண்டிப்பாக முடிஞ்சு ஒரு ஆடியோ ஆடியோலிஞ்சு நடந்து ரிலீஸ் ஆகணும் அந்த நம்பிக்கையோட தான் அந்த படத்தை நாங்கள் ஆரம்பித்தோம் இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் வந்து நின்றுருக்கோம் அதுக்கு அவருடைய ஒத்துழைப்பு தான் சினிமா மேலே அவருக்கு உள்ள நேசிப்பு தான் இந்த படம் இவ்வளோ சிறப்பாக வர்றதுக்கு காரணம் அவருக்கு என்னுடைய நன்றி பாண்டியக்கா வீராயி கேரக்டர் படத்தோட டைட்டில் ரோல் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் அவங்களுடைய அவங்க போட்ட எஃபெக்ட் அவங்களுடைய ஒத்துழைப்பு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு படம் ஸ்டார்டிங் டு எண்டு வரையும் அவங்க வந்து அந்த கேரக்டராகவே இருந்தாங்க எல்லாத்தையுமே அந்த சாந்தமாக பாசமாக அன்பாக அவ்வளோ தூரம் எங்களுக்கு வந்து இந்த கேரக்டரை உள்வாங்கி தென் மாவட்டத்தில் உள்ள வீராயை நான் பார்த்த வீராய் கேரக்டரை ரொம்ப அழகாக ஸ்க்ரீனில் கொண்டு வந்தாங்க அவ அவங்களுக்கு என்னுடைய நன்றி மற்றும் படத்தில் நடித்திருக்க அத்தனை அத்தனை நடிகர்களுக்கும் என்னுடைய நன்றி குறிப்பாக என்னுடைய டெக்னிக்கல் டீம் மியூசிக் டைரக்டர் தீபன் சக்கரவர்த்தி கேமராமேன் எம் சீனிவாசன் எடிட்டர் முகன்வேல் ஆர்ட் டைரக்டர் ரவிஷ் பாடலாசிரியர் மதுரகவி சார் பிஆர்ஓ சதீஷ் சார் இந்த படத்துக்கு நீங்கள் கொ கொடுத்த ஒத்துழைப்பு மறக்க முடியாது உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி வேலுமணி அண்ணன் படத்தோட ப்ரொடக்ஷன் மேனேஜர் அவர் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் மாதிரி இல்லாமல் எங்கள் கூட பிறந்த அண்ணன் மாதிரி இந்த படத்தை எப்படியாச்சும் கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுல பிகினி டு எண்டு வரையும் மேலே இன்றைக்கி வரையும் அவருடைய உழைப்பு மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது அவருக்கு எங்களுடைய நன்றி இந்த படத்தில் எங்கூட ஒர்க் பண்ண என்னுடைய இணை துணை உதவி இயக்குநர்கள் அவங்களுக்கு என்னுடைய நன்றி அவங்க தான் முழுக்க முழுக்க இந்த படத்தில் பிகினி டு எண்டு வரையும் எங்கூட ட்ராவல் ஆனாங்க என்னுடைய நண்பன் ரத்னவேலு என் கூடவே இந்த படம் ஸ்டார்டிங் டு எண்டு வரையும் இப்போ வரைக்கும் என் கூட நிற்கிறேன் என் நண்பன் ரத்னவேலுவே அவருக்கு என்னுடைய நன்றி வாழ்த்துக்கள்பா அப்புறம் இந்த இசை வெளியீட்டுகளாக வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எங்கள் குழு குழுவினரின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எப்போவும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிற என்னுடைய மனைவி என்னுடைய குடும்பத்தார் என்னுடைய அம்மா அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து என் மண்ணுக்கும் என் மனிதர்களுக்கும் வீராய் மக்களை சமர்ப்பிக்கிறேன் நன்றி வணக்கம்